சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது பங்குனி திங்கள் நான்காம் நாள் எட்டாம் வளர்பிறை நாளை அதிகாலை மூணரை மணி வரை, மிருகசீரிட மின்மீன் இரவு பத்து மணி வரை. பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து அறுநூத்தி எண்பத்தி நான்காவது திருக்குறள். அறிவு உரு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றன் செறிவுடையான் செல்க வினைக்கே. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதின் நியமம். வெஞ்சூரம் சேர்விழை ஆடல் வேணி விரிவுன் சடைதாழ திஞ்சுருள் மாலையும் நண்பகலும் துணையார் வழி தேர்ந்து அஞ்சுரும் பார்குழல் சோர உள்ளங்கவந்தாட்கிடம்போலும் பஞ்சூரம் பாடி வண்டி ஆழ்முரலும் பரிதின் நியமமே. ஞாயிற்றுக்கிழமை. தலம் திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. அரும்பாந்தன மல்லிகை சண்பகம் சாடி சுரும்பாரக் கொணந்தெற்றியோர் வெண்ணை வடபால் கரும்பார் மொழி கன்னியராடும் துறையூர் விரும்பாவுனை வேண்டிக் கொள்வேந்தவனெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. சந்திரனொடு சூரியர்தாமுடன் வந்து சீர் வழிபாடுகள் செய்தபின் ஐந்தலை அரவின் பணி கொண்டருள் மைந்தர் போல் மணி நாகேச்சரவரே. கண்ணப்ப நாயனார், திரு கச்சி நம்பி, போடிபாளையம் பழனியப்ப சுவாமிகள், சட்டமுனி, பாம்பாட்டி சித்தர், தட்சிணாமூர்த்தி ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு அம்பர் மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மாந்தலை வடிவ மிருகசீரிட விண்மீன் முதலாம் திருமுறை. கொந்தன்பொழில் சோலை கோலவரி வண்டு மந்தம் மளி அம்பர் மாகாளம் மேய கந்தம் கமழ் கொன்றை கமல் புன்சடை வைத்த எந்தை கழல் ஏத்த இடர் வந்தடையாவே.
சிவஞான போதம். செமலனொந்தாள் சேரலொட்ட மலங்கழி என்பருடுமறி மாலரநேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயம்தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணவர் உந்தி இருபத்தி நான்கு. சாதி சமயங்கள் தம்மின் மலாதமை போதாமாமோர் சுரத்து உந்தீவர போயினார் மீளாரென்றுந்தீவர. அந்தாதி. பெருமான் தெய்வப் புலவன் எனப் பேசும் திருவள்ளுவர் நெறியில் தரும் நூல் தொல்காப்பியம் கூறும் தகைசேர் மரபைப் பின்பற்றி கருணை அன்பு முழுஉறுதி காட்டும் நூல்கள் உடன் உலகில் வரும் எம் மதத்தும் தற்போதம் ஆயில் எனும் சதக நூல் செய்தனையே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். சிற்றம்பலம்.